சேர்ந்து வள்ளியம்மாவோட போய் திணைக்காட்டு காவலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்களாம் திணைக்காட்டு காவலுக்கு போக போகிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று, 7 பேர் இருக்காங்கல்ல அவருக்கு மயங்க.
ஆமா.
பேசுப்பா.
அவர் எனக்கு என்ன வேணும்? மாமனார் வேணும்.
ஆ
ஆனால் மாமனார் சூப்பராக இருக்கார்ல.
மாமனாரா?
நல்லா இருக்கார்ல.
என்ன சொல்றீங்க?
மாமனாரே எப்படி இருந்தாருன்னா மாமனார் மயங்கள எப்படி இருப்பாங்க, அப்படித்தான் நம்புனேன்.
மாமனார் இருந்தாருன்னா அவங்க ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. சரி,
ஆனால் இங்கே சோடா புட்டி போட்டு ஒரு கண்ணாடி கூலிங் கிளாஸ் கருப்பு கண்ணாடியை போட்டு கொண்டு வந்து மகன் நிப்பாட்டினாங்க பாருங்க ஒரு ஆளை. அந்த ஆளை பார்த்தோட்டுமே எனக்கு கல்யாணமே வேணாண்டா அப்படின்னு தோணுச்சு.
அவர் தான் உனக்கேத்த ஆளு.
அவருக்கு மாமனார் எவ்வளோ பரவாயில்லன்னு தோணுச்சு.
ஏய், அவர் தான்மா வீரத்தேவே, உன்னைய காதலிக்கிறவர் அவர் தான்.
இதை எங்கள் அத்தை எப்படி பெற்றிருப்பாங்க இந்த சைஸ் ஆளை? இந்த ஆள் என்ன 8000 பேர் 8000 இருக்கிறாரு, 7 அடி இருப்பாங்க.
அவர் மீசிய பாத்தியா?
ஆத்தாடி, எத்த தண்டி பிள்ளை எப்படி எங்கள் அத்தை பெற்றிருக்கும்?
வீரமான ஆளு, அதனாலதான் அந்த தண்டி மீச வச்சிருக்காரு.
அடே அப்பா,
பாத்தியாம்மா, கரு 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 கருன்னு இருக்கா?
இப்படிதான் சொல்லி ஊரை ஏமாத்திக்கிறதா?
இங்கே மட்டும் மீசை இல்லை, வச்சிருக்கா அப்புறம் மீசையெல்லாம் நிறையா.
போல பாப்பா பாரு. ஆமாம், எனக்கு காதல் வந்துருச்சு.
ம்,
இந்த முதல்ல இருக்கவர் வேணாம், இந்த பின்னாடி இருக்கவர் வேணாம், இந்த நடுவில் இருக்கிறவர் மட்டும்தான் எனக்கு வேணும்.
சரி. ஆ, ஓஹோ, அப்ப மேல 2 வேணாம், கீழே 2 வேணாம், நடுவுல 3 வேணுமா?
அவர் தான் வீரத்தேவி. 3 வச்சு நான் சமாளிப்பேன்.
மொத்தம் 7 பேர் இல்லைங்க.
7 பேர், கீழேயும் வேணாம் மேலேயும் வேணாம், நடுவில் இருக்கிறது மட்டும்தான் வேணும்.
ஆ ஆ, மேலேயும் வேணாம், அப்ப நடுவுல தானே?
கீழே 3 வேணாம், மேலே 3 வேணாம், எனக்கு 3மே வேணாம்.
அவன் தான்டா, அவன் தான் பிள்ளை வரம் கொடுக்குறவன்.
ஏமா?
கீழே 3 வேணாம், மேலே 3 வேணாம். இந்த நடுவில் இருக்கிறாரு வீரத்தேவன், அவர் மட்டும் எனக்கு போதும்.
ஆமா,
அவரை தான் நான் விரும்புகிறேன்.
ஒரு ஆள் போதுமா?
ஆ,
உடம்புக்கு ஒரு ஆள் போதுமா?
ஏய், 7 பேர் இருக்காங்கல்லம்மா.
இங்கே பாரு, நான் உனக்கு அத்தை வேணும், ஒழுக்கமாக பேசிக்க.
ஏய், அவன் என்ன தப்பு சொன்னேன்?
உனக்கு அப்புறம் பொண்ணை தர மாட்டேன், டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
7 பேர் இருக்காங்கல்ல, ஒரு நாளைக்கு ஒரு புருஷன், 7 பேர், 7 நாளைக்கு 7 புருஷன் சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆமா,
நல்லா இருக்கும். ஆமாம், சரி. இப்போ என்ன அப்படின்னா, காட்டுக்கு போக சொன்னோட்டி எனக்கு பயம் வந்துச்சு. காட்டுக்கு காவல் போக சொல்லியிருக்காரு. காட்டை பார்த்துட்டு நம்ம காட்டுக்கு இது வரையும் நம்ம போனதே இல்லையே, முத முத இப்போ தானே காட்டுக்கு போகிறோம், காடு எப்படி இருக்குமா, இப்படித்தான் இருக்குமா, அப்படித்தான் இருக்குமான்னு பயம் வேறு. நீங்கள் காட்டுக்கு போயிருக்கீங்களா?
நான் போலத
நம்ம போனதெல்லாம் சோள காடுக்கு தான் போயிருக்கோம். இந்த காடு என்ன புதுசாக இருக்குது, திணைக்காடுன்றாரு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா முள்ளுக்கருவை காடு இருக்குது, அங்கே போயிருக்கோம். இது என்னடா இந்த காடு இருக்குது, சரி இதையும் போய் பார்த்துட்டு பார்ப்போம்.
தோழியும் வள்ளியம்மா வரட்டு, அப்புறம் காட்டுக்கு போங்க. உங்க காதலை நான் நினைச்சு ஒரு பாட்டு பாடுங்க.
நினச்சி லவ் பண்ணவா?
ஆமா, இந்த வீரத்தேவனை நினைச்சு
சரி பண்ணுறேன், பிடிங்க.
ஆய் தரமா வீரத்தை நினச்சி ஆன்னு
பாடும், பாடி தொலையும்.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே,
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு செல்வதென்ன இளமானே, இன்று வந்த இன்பம் என்னவோ அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. இனி நாதானே இனி உன்றாகோ அது என்றாகோ.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதென்ன இளமானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ இனி நாதானே இனி உன்றாகோ அது என்றாகோ.
பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதென்ன இளமானே. அத்தை மகன் கொண்டாட பித்து சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பே. புத்தம்புது செண்டாக மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பே. மன்னவனில் போகும் பாதையில் வாசமுள்ளே மல்லிகை பூ மெத்த விரிப்பே. உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி தீரப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு செல்வதென்ன மனதானே. வானமதி விம்பாக வந்த இன்ப வெம்பாக இன்று வரை எண்ணி இருந்தே. பிள்ளை தந்த ரசாவின் வெள்ளை முகம் காணாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து ரசிப்பே. கற்பகத்து பொற்பகத்து பூவினை அற்புதங்கள் என்று இங்கு சேர்த்து முடிப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
உயிர் பாட்டு வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு செல்வதென்ன மனதானே,
என்னவோ
கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ, இனி நானே இனி உன்றாகோ அது என்றாகோ. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்பளுக்கு நன்றி. சரிண்ணே. என் தோழி இருக்கிறா, அவளை கூப்பிடுறதுக்கு முன்னாடி அழகி நான் அழகி அப்படி ஒரு அழகி நான் பார்த்ததே இல்லை.
இந்த குயில் பாட்டை பாடிய சிவகாமியை பாராட்டி நமது தாஞ்சூரைச் சேர்ந்த ஆறுமுகம் முரளி அவர்கள் 201 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
பரவாயில்லையா அத்தை?
விஜயா ஜுவல்லரி.
அன்பு பிடித்த அன்புள்ளங்களுக்கு அன்னார் அவர்களுக்கும் என் சார்பாக கிளைக்குழு சார்பாக நன்றி.
மேலும் விஜயா ஜுவல்லரி தாஞ்சூரைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் இசைக்குழுவினரை பாராட்டி ரூபாய் 201 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
ஆமாம்.
அன்பளிப்பளித்து நல்லாசி வழங்கிய விஜயா ஜுவல்லரி தாஞ்சூரைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு எங்களது இசைக்குழுவின் சார்பிலும் அன்பு அண்ணன் தாஞ்சூரைச் சேர்ந்த சுப்பு மற்றும் அன்பு அண்ணன் நாராயணன் அவர்களின் சார்பிலும் நன்றி, வணக்கம்.
ஆமாம், சுப்பண்ணனுக்கு தான் நன்றி முதல்ல சொன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா நன்றி முதல்ல யாருக்கு சொல்லணும்னா பக்கமேளத்துக்கு சொல்லணும்.
அத்தை அத்தை
அருமையான பக்கமேளம். இப்படி பக்கமேளம் இருந்தால் மட்டும்தான் நல்லா பாட முடியும். அப்புறம் யாருக்கு நன்றி சொல்ல அப்படின்னா அருமையான ஒளிபெருக்கி அண்ணே, அருமையாக இருக்குண்ணே. ஆமாம், இப்படி மைக் செல்லாம் போட்டால் நான்லாம் பார்த்தீங்கன்னா 35 நாள் 40 நாள் நாடகத்துக்கு விட்டாமல் ஒரு மாதம் போவேன்.
ஏய், அருமையாக போட்டிருக்காருல்ல, போய் ஒரு முத்தம் கொடுத்துட்டு வந்தா இதை கையில் பிடி.
ம் ஐயா சரி, அப்புறமேட்டு கொட்டாய் பண்ணி நாங்கள் கவனிச்சுக்கிறேன். ஆமாம், அருமையாக இருக்குது மைக் செட்டு.
ஆமா
இப்படி ரசிகர் கூட்டம் முன்னாடி வா பாடிக்கிட்டே இருக்கலாம், ஆடிக்கிட்டே இருக்கலாம், ஓடிக்கிட்டே இருக்கலாம்.
அத்தை
தோழி என்னடா அத்தா அத்தா நான் உனக்கு என்ன வேணும்?
அவ்வளவு நீங்க நல்லா இருக்கீங்க, அவ நல்லா இருப்பாளா?
தரமான பீஸ்.
என்ன சொல்றீங்க?
சூப்பர் அழகி, நல்ல அழகி. இப்படி ஒரு அழகிய பார்க்கல.
உங்களை விடையா?
சிங்காரு, நான் வாயை அடக்கி பேசியிருக்கேன் அப்படின்னா இது எனக்கு தாய் ஊர் மாதிரி தாஞ்சூர்.
அம்மா,
ஆமா, அதனால பொம்பளை பிள்ளைய அடக்க உடக்கமா வாயை அடக்கி உட்காந்து, ஏன்னா என் கூட பிறக்காத அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சகோதரி எல்லாம் இருக்கிறாங்க, என் அண்ணி மாதிரிலாம் இருக்காங்கன்னு வாயை பொத்துறே.
நான் என்ன தப்பா? உங்களை விட அழகாவ அப்படின்னு கேட்கிறேன்.
என்னை விட அத்தை உங்களை விட அழகா இருக்காங்களா?
ஆனா அத்தை, ஒரே ஒரு விஷயம்
அவன் சொல்ற உண்மைதான்மா அத்தை.
என்ன கால
சொல்லவா? நீங்க ரொம்ப சூப்பர் ஃபிகரா இருக்கீங்க.
பொய்யால இப்ப தானே சொன்னேன். முகரக்கட்டைய பாரு, முகரக்கட்டைய சூப்பரை மட்டும் ஏன்டா சூப்பர் அழுத்துற?
இல்லைம்மா, உனக்கு சூப்பர்னா ரொம்ப பிடிக்குமா, அதையும் சூப்பர்ன்ற.
சீ மாமா, உன் பழக்க வழக்கம் சரியில்லை. சரி, இவ்வளோ நேரம் டீ சாப்பிடணும்னு கொஞ்சம் பேசியிருந்தேன். தோழி அடி அழகி.
வாடி செல்லக்குட்டி ஒடியாடி.
அண்ணா அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். ஐ ஏய்
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் பொழி இருப்பே, அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் பொழி இருப்பே, சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வெள்ள பொழி இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வாங்க. எம்மா
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடிருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலே. மாமா
எம்மா
மாமா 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 வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
ஏம்மா ஏம்மா மாமா மாறி மாறின்னு மல்லாந்து படுத்திருந்த. ஏ அப்படி
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சே, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சே.
எதுல
ஐத்தா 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 வருவாருன்னு அகலமா படுத்திருந்தேன்.
சாலக்கார நாகேஷ் ராணி செல்வம் ஐதா அலி சொரிக்கோலம் சொரிக்கோலம் ஐதா வருவாருன்னு
வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமா படுத்திருந்தேன். ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு, மாங்காயில ஆடு கடிச்சிருச்சு.
எதுலடி? ஐயா
அண்ணன் நட நடப்பே அச்சை வெள்ளம் மொழி இருப்பேன், சின்ன நட நடப்பே அழகு பெண்ணுகளா சினி வேலை பொழி. போதும் போட்டுக்கிட்டு மட்டார் மட்டார் மட்டார்னு அடிக்கிறீங்க. போங்க போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
அப்படி அடிச்சா தானே நல்லா வாசிக்கிறீங்கன்னு ஏத்துக்கிற. ஏண்டி
தூங்கலையா? வராது. அடியே வாடி, காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும், வாடி வாடின்னு வர சொல்லிவிட்டு எங்கே ஒன்றா தெரியல.
ஆத்தாடி ஆத்தாடி, அடடடடடா, அழகினா அழகி, நீ தாண்டி அழகி. உன்னை என்ன செய்யணும்?
என்னது?
10 ரூபா சூடா வாங்கி அப்படியே சுத்தி போடணும். ஏன் கண்ணே பற்றம் போல இருக்குடி.
என்னை ஒன்றும் செய்யாத, செய்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது.
ஏண்டி ஏ தள்ள எங்க? ஏ அதெல்லாம் கணக்கு திரும்ப.
என்னது?
ஆத்தாடி முனியாண்டி கடை தோசைக்கல்ல மாதிரியே இருக்கே உன் முதுகு பல்ல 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 பல்லன்னு. எங்க எங்க திரும்ப?
அடிப்போ
ஐயோ பப்பாளி பழம் மாதிரி இருக்கு.
இதையும் பார்க்குறியா?
யாச்சி
அத்தை அந்த அத்தை அந்த மாட்டுக்கு கொம்ப பாருங்க, குத்துனா குடல் வெளியே வந்துரும் போலயே.
விளங்காச்சிரிக்கி. டேய்,
அப்படியா? எங்க தள்ளு,
அது கொம்புலடா, பழைய துணிடா.
இங்க தள்ளுடி.
என்னது?
பாம் பாம்.
விளக்கமாறு புஞ்சு போகும்.
சாச்சா சாச்சா.
இதில் கை வைக்காத சொல்லிட்டேன். ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா சம்பாரிச்சு கொடுக்குது.
ஆத்தாடி என்னடி சொல்ற?
கை வைக்காத, உன் ப்ராப்பர்ட்டியில் கை வைக்கிறேன் நான்.
இல்ல இல்ல, என்னடி இவ்வளவு சோகமா இருக்க?
அடியே
எவ்வளவோ சந்தோஷமா இருந்தாலும் உன் மூஞ்சில ஒரு கவலை தெரியுதே.
வந்தோடனே ஒரு வார்த்தை சொன்னோன்னே மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
என்னடி சொன்னா?
அழகாக இருக்குன்னு சொன்னேன்ல.
ஆமா ஆமா, அதுல என்ன உனக்கு உண்மையை தானே சொன்னேன், நீ ரொம்ப அழகா இருக்க என்னைய காட்டி.
அடிப்போடி,
ஏன் நீ வருத்தப்படுற?
ஆண்டவன் எனக்கு ஒரு பெரிய குறைய வச்சு அனுப்பிட்டான்.
உனக்கு குறைய வச்சிருக்காரு. என்ன குறை? நல்லா தானே இருக்காரு, ஆண்டவர் படைச்சிருக்காரு உன்னைய.
வச்ச குறை வெளியில் தெரியல, உள்ளதாக வச்சிருக்கேன்.
எங்க
அழகை படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காமல் விட்டுட்டான்.
ஆண்டவே படைச்சிருந்தா?
இந்த தாஞ்சூரில் 5 வீடு வாங்கியிருப்பேன்.
ஆத்தாடி, என்னடி சொல்ற?
உனக்கு பொழைக்க தெரியல. ஆண்டவன் கவட்டுக்குள்ளே தங்கத்தை வச்சு படைச்சிருக்கா.
கவட்டுக்குள்ள தங்கமா? எங்க எங்க ஒரு பவுனு 1 லட்சத்துக்கு மேல போகுதுடி.
தங்கத்தை மட்டும் எடுத்து வெளியில் காட்டு, செய்குலி உண்டு, சேதாரம் கிடையாது.
ஆத்தி அப்படியா?
அடியே மனசே சரியில்லடி.
என்னடி நான் உன் உயிர் தொழிவோம், ஏதாவது மறைக்காம என்கிட்ட உண்மையை சொல்லாமல உன் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் என்ன சொல்லு.
என்ன வாழ்க்கை வர வர எனக்கு உலகமே வெறுத்து போச்சு.
ஏ என்ன சொல்ற? அதான உலக்கையே வெறுத்துருச்சோன்னு பயந்து போயிட்டேன்.
வாழ்க்கையில் பொம்பளையா பிறக்கவே கூடாதுடி.
என்னடி இப்படி சொல்ற? பொம்பளையா பிறக்கிறது எவ்வளவு பாக்கியம் தெரியுமா?
ஓடி அவளை.
என்னடி சொல்ற?
பாக்கியம்மா பாக்கியம். ஓடி லூசு கழுத.
என்னடி சொல்லுடி, பாவமா இருக்குடி பார்க்கல.
பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளாம் படிக்க அனுப்புகிறாங்க.
ஆமா, ஆமா, நல்லா படித்து வேலைக்கு போகணும், வீட்டில் வேலை வெட்டியை பார்க்கணும், சம்பாதிக்கணும்.
வயசுக்கு வந்ததுக்கப்புறம் படிக்க அனுப்புகிறோம். எதுக்கு நம்ம படிக்கிறோம்? வேலைக்கு போனதுக்கப்புறம் சம்பாதிக்கிறோம். சம்பாரிச்சதுக்கப்புறம் பெரியவங்க சும்மா இருப்பாங்களா? ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, வச்சிருக்க கூடாது.
பொம்பளை பிள்ளைய வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. எப்படா நம்மளை தள்ளி விடுவோம் தான் நினப்பாங்க.
ஆமா,
நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? என்னையை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது.
என்ன சொல்கிற?
வேணாம்டி.
ஏய், பொம்பளை பிறந்தா ஒரு குறிப்பிட்ட வயசு மாதிரி ஆத்தா போய் வீட்டில் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் கட்டி கொடுத்து புருஷன் வீட்டுக்கு அனுப்புவாங்க.
ஓடி கொலகாரி.
என்னடி
இந்த ஆம்பளையெல்லாம் ரொம்ப மோசம்.
என்ன பண்ணுறாங்க?
என்னதான் பண்ணாமல் இருக்காங்க.
என்ன செய்கிறாங்கடி ஆம்பளை?
உலகத்தில் எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா?
ஏ என்னடி சொல்கிற?
படிக்காத மாப்பிள்ளைய கூட பார்க்கலாம்,
சரி, இந்த படித்த மாப்பிள்ளை என்ன பண்ணுறாங்க?
குடிக்காத மாப்பிள்ளைய பார்க்காம இருக்க முடியுமா?
சரி, ஏன் அப்போ உலகத்தில் எங்கேயாம குடிக்காத ஆம்பளை பார்க்கவே முடியல.
எங்கே பார்த்தாலும் குடிச்ச மேமத்தான் இருக்கா.
ஆமாம்.
நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா?
என்னடி?
குடிகாரனை கூட கல்யாணம் பண்ணும், அந்த ஆளை திருத்தி போடலாம்.
சரி, ஆமாம் ஆமாம்.
கஞ்சா குடிக்கு பழுகு இருக்காங்க, அவங்கள கூட கல்யாணம் பண்ணு, திருத்தி போடலாம்.
ஆ சரி, அப்போ யாரை எதாவது திருத்த முடியாது, என்ன சொல்ல வர அப்போ சொல்லு.
இந்த கணேஷ் போல போடுறாங்க பார், அவங்கள மட்டும் கல்யாணம் பண்ணவே கூடாது.
ஐயோ சி கன்றாவிய,
அங்கிட்டு பாக்கெட் ஓப்பன் பண்ணும்பொழுது வாடை இங்கே குப்பீர்னு அடிக்குது.
என்னடி சொல்ற?
அதை உள்ளங்கையில் போட்டு நல்லா கசக்கி ஆட்டு புழுக்க சைஸில் கொண்டு வந்துடுவாங்க.
ஓட கடவுளே.
ஆண்டவன் வாயை எதுக்கு படைச்சிருக்கியா?
நல்லா சாப்பிட, நல்லா பேச, நல்லா சிரிக்க.
ஆ, இதுக்குத்தானே நம்ம ஆளுங்க அந்த வாயை நாரப்படுத்துகிறாங்கடி.
ஆமா, எப்படி?
உதட்டப்படி நீக்கிட்டு உள்ளே வச்சுக்கிட்டு திணிக்கிறது.
ஐயோ
அதை எடுக்கும்போது பாரு, இந்த பச்சை புள்ளி மூக்கில் அழுக்கு இருந்துச்சுன்னா உள்ளே விட்டு அப்படியே அழுக்கு எடுப்பாங்க பாரு.
ஆமா.
அந்த மாதிரி நம்ம ஆளுங்க அந்த கணேஷ் புள்ளையை வெளியில் எடுக்கும்போது உள்ளே விரல விட்டுக்கிட்டு தான் எடுக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில் வச்சு மொத்தம் கொடுப்பியாம் பாரு.
சச்சோ கன்றாவிய குடலை பிரட்டுதுடி.
ஆத்தாடி முருகா முருகா அந்த
குடிச்ச டீ கூட வெளியில வந்துடும் போல இருக்கு.
அதோடு அந்த பொம்பளை குருணை மருந்து குடிச்சு குடிச்சு சாகணும்.
இப்படி புருஷன்ட்ட வாழலாமா? இப்படி புருஷனுக்கிட்ட சோத்துல வஸ்து வச்சிடணும் இப்படி.
உனக்கு அப்படி அமைஞ்சா எப்படி இருக்கும்?
சீ.
விளங்கிரும்.
ஏய், அதனால தான் நான் பற்றின 7 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணுவேன்.
இருந்தாலும் நானும் ஒருத்தன்
யாராவது 7 பேர்த்தில் ஆன்ஸ் புயல இதெல்லாம் போட்டாங்கன்னா டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லவா?
என்ன?
நானும் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நீ காதலிக்கிறியாடி?
யார் தெரியுமா?
யாரு?
அவர் இங்கே தான் இருக்கார்.
யாரு சொல்லுடி. ஏண்டி நான் உன் உயிர் தோழி தானே, என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டே இருக்க.
உன்கிட்ட சொல்லாமையா?
சொல்லுடி.
அவர் ஓரமாக உட்காந்து என்னை பார்த்துக்கிட்டே இருக்கார்.
எங்கே இருக்காங்க? யாரு?
இந்தா மைக் செட்டு. ஏய் கருவாப்பையில பாத்தியா?
ஆத்தி பாண்டி மைக் செட்டா? ஏ இவரு பாண்டினா நல்லா உன்னை நோண்டி போடுவாரு.
ஏற்கனவே உன்னை நோண்டியிருக்கார் ஓலருக்கு.
ஏய்
அந்த மனுஷன்தான்.
ம்
சிரிக்காதடா கருவாப்பையில, சிரிச்சு சிரிச்சு ஆழமாக்கி போடுவான்.
சரி, நீ வயசுக்கு வந்துட்டியா?
அவரை தாண்டி நான் காதலிக்கிறேன். அப்புறம் இப்போ நான் என்ன கலட்ட முடியாடி?
இல்லடி, அப்பா என்ன சொல்லிருக்காரு, வயசுக்கு வந்த பருவ மனித பெண்களை தான் திணைக்கெடு போகிறோம்.
அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன்.
சரி,
எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசெட்டு போட்டாங்க.
ஆ ஆமா.
இந்த கொலா கட்டியிருக்காரா? கொலா கட்டும் பொழுது இவர் என்னுடைய வேலை என்ன தெரியுமா பண்ணுவார்?
என்ன பண்ணுவாரு?
எப்பொழுதுமே சில பேர் பேண்ட்டு போட்டு ஏறுவாங்க.
ஆமா.
இல்லைன்னா டவுசர் போட்டு தான் கொலா கட்ட ஏறுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அவர் அப்படி ஏற மாட்டார்.
அப்புறம் எப்படி ஏறுவாரு?
கைலியை மடிச்சு கட்டிட்டு தான் மேலே ஏறுவார். கொலா கட்ட.
ஏண்டி பேண்ட் சட்டையெல்லாம் போட்டால் மேலே ஏறையெல்லாம் பர்றன்னு கிழிச்சிரும். இது வேட்டினா எசவா இருக்கும், நல்ல காத்தோட்டமாக இருக்கும், நல்ல ஐயா நல்ல வேலைக்கார ஆளையா.
தொழிலாளிடி, நல்ல தொழிலாளி.
ஆ ஆமாம், அதனால தானே மைக் செட் அருமையாக இருக்கு.
கைலியை மடித்து கட்டிக்கிட்டு எங்கள் ஊரில் போஸ்ட் மரம், புளிய மரம், பொங்க மரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விடலை.
ஆ mic set ஏ அப்புறம் வாங்குற காசுக்கு சுத்தமாக தொழிற்சேர்னா நம்ம பாண்டி மைக் செட்டு தான்.
கொலா கட்டுறாரு. என் வீட்டு பக்கத்தில் பெரிய, எங்கள் வீட்டு பக்கத்தில் பெரிய மாங்காய் மரம், பக்கத்தில் அடிகொலா.
ஆ ஆ
திருவிழாவுக்கு போகணுமேங்கிறதுக்காக அவசர அவசரமாக குழாயில் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
தண்ணி அடிச்சிட்டு இருந்தியாடி?
மரத்தில் சல சலன்னு சத்தம் கேட்குது.
என்ன ஆச்சு?
என்னடா மரத்தில் சல சலன்னு சத்தம் கேட்குது, ஏதோ களவாணி போலுக மாங்காவை களவான்றாங்க போல இருக்கு,
காற்று கீத்து அடிச்சிருக்கும். ஆயோ விட்டி அவங்கள சும்மா
கீழே விழுந்தாங்கன்னா கையை காலை உடச்சிக்குவாங்களே அப்படின்னு சொல்லி குழாயில் தண்ணி அடிக்கிறத விட்டுவிட்டு மரத்தில் இப்படி அண்ணாந்து தான் பார்த்தேன்.
ஆ ஆ என்னாச்சு?
பாவி மனுஷன் கொலா கட்டுற அவசரத்தில் உள்ள சட்டி போடாமல் ஏறிட்டாப்புல.
ஆ ஐயையோ
பச்சையாக தெரியுற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பாக தெரியுது.
ஐயோ, இந்த மனுஷன் உங்க அண்ணன் கொடுத்து விட்டாரடி.
நானும் துரட்டி வச்சு இழுக்கலாம் தான் பார்த்தேன்.
ஜாக அடிச்சிருப்ப நேரம்.
நீ மாங்காய் பச்சடி கேப்ப பாவி.
ஆ கொன்றுவே உன்னைய, வேணாம் எனக்கு. இனிமேட்டு மாங்காய் பிஞ்சே உன்கிட்ட கேட்க மாட்டேங்க, ஆசையாக போச்சு.
எப்பயாவது சட்டி ஓட்டி அம்மா அம்மா கூப்பிடுவோமா?
ஆமாம் அம்மா.
அம்மா
மிகும் தங்கமலை திருநாளா,
எங்களுக்கு காலம் வந்தது என்ன பாடு பெருநாளா. ஓ இடி கொட்டு மேளோ அது கொட்டு நேரம் எங்க தெருவெங்கும் தேரோடும் திருநாளா.
தேரோடும் திருநாளாகும்.
நாள்தோறும் இன்ப ஊர்வலம் அந்தி மழை மேகம்
தங்க மழை தூவும் வெகு நாளா.
எங்களுக்கு காலம் வந்தது என்ன பாடு பெருநாளா.
காதில் ஜோதியில் தீபம் நாங்களே.
தனக்தோராக பாடுவோம்.
அந்தி மழை மேகம் திருநாளா.
தங்க மழை திருநாளா.
எங்களுக்கு காலம் வந்ததேன பாடு பெருநாளா. நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
தள்ளிடி குந்தாணி முண்டை.
என்னத்த அப்படி வணக்கம்?
வணக்கம்மா.
காலை வாரி விடுற மாதிரி இருக்கு.
நான் ரொம்ப பணிவான பொம்பளை பிள்ளை.
ரொம்ப படிவுன்னு பார்த்தாலே தெரியுது ஒரு லட்சணம்.
உங்க அப்பா தான் என்னை அனுப்பி வச்சிருக்கார்.
என்ன இவ்வளவு அவசரம் எதுக்கு? காவலுக்கு போனோம்னா ஒரு மெதுவா ஒரு பண்பா அடக்க உடக்கமா இருக்கணும்.
ரொம்ப நான் மெதுவானா விடிஞ்சு போங்க.
இல்லடி, எங்க அப்பா சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி எங்க அப்பா வந்து அது ரொம்ப அடக்கமான பொம்பளை புள்ள ஒருத்தி வருவான்னு சொல்லி. நீ தானே அது?
இவம்மா அடக்கம் பண்ணியாச்சு.
இவல்ல இவ அந்த அடக்கம் இல்லடி.
இல்லையா?
நான் சொல்றதை கேட்டுக்கொண்டு இவள் உயிர் தோழி.
ஒழுக்கத்துல. இப்ப நான் என்ன மயிர் தோழியா?
பத்தியா?
உங்களுடைய
மதிப்புக்குரிய அந்தரங்க தோழி.
இதுல கை வைக்காத, உனக்கு நான் சொல்லிவிட்டேன்.
அம்மா ஏன் மேல வைக்கிறா? அப்ப நான் உன் மேல தானே வைக்க முடியும்.
எடுத்துக்கிட்டு விட்டேன் ஐயே.
அடியே நம்ம என்னடி?
என்னை காட்டி வளர்த்தியா இருக்கா?
ஆமா ஆமா, அது தெரியல அவளுக்கு என்ன பண்றது.
எங்கம்மா வைக்க முடியும்? இங்க தானே வைக்க முடியும்.
அடியே பேசிக்கிட்டு அங்கே
அவ எங்க கை வைக்கிறா பாத்தியா? இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? நீ அப்புறம் வந்து கேட்பாள எனக்கு அதை கொடுன்னு அப்புறம் வச்சுக்கிறோன்னு.
பேசிக்கிட்டே நான் அந்த வனத்துக்கிட்ட வந்துட்டேன்.
அது எப்பயும் வந்தாச்சுமா. ஆடணும் பாடணும் விளையாடணும்.
இந்த இடத்தெல்லாம் பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
அப்படி இருக்கு.
எனக்கு அப்படி இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
வந்தமா காவலையில பார்த்தமா போனமா அப்படின்னு இருக்கணும்.
ஆமா, சின்ன பிள்ளைகளாம் சேர்ந்துருக்கோம்.
சொல்லிடுவா. கூடாம கூடி இருக்கோம்.
யார் மனசுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும்.
அப்படி வந்து சொன்னா தானே தெரியும்.
உங்க மனசுல என்ன இருக்கு?
என் மனசுல எப்பொழுதுமே வந்து அந்த செந்தில் வேலு தான் இருக்கார், வேற யாருமே இல்லை.
இவ மனசுல என்ன இருக்கு? என் மனசுல பாண்டி முனி தான் இருக்கு.
செந்தில் வேலுதான். நீ என்னடி புது பேர்லாம் சொல்ற?
உங்களுக்கு செந்தில் வேல், எனக்கு பாண்டி முனி.
என்ன பாண்டி முனிங்கிற?
முனி பிடிச்சிச்சுன்னா விடாது.
காவல் தெய்வம்ல ஆத்தாடி விட்டா.
எனக்கு காவல் தெய்வம் என் சாமி தானே.
எனக்கு காவல் தெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாமே ஒரே தெய்வம் தான், வேற யாருமே இல்லை.
ஒழுங்கா காலையில் சரவணா ஸ்டோருக்கு ஒழுங்கா வா, சட்டி வாங்கி தரேன்.
வெள்ளி மணிக்கு நெத்தையில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதேமே தந்தனதாம் அடியே
அடியே ராசாத்தி சிரிக்காதடி.
அன்பே என் நெஞ்சம் பறிக்காதடி,
அள்ளி கொள்ள போறே
கொல்ல போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்திலே
நல்ல நல்ல சந்தனந்தா
சந்தனத்தை தொட்டதுமே
நெஞ்சத்தில தந்தனத்தான். அப்படித்தான் அப்படியே பாடி. பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூ பூத்து பிந்தாகித்தான் காயாகி போனவனானே. பாடு பிந்தானதேட காயானதேட அஞ்சாமல் கூரடி நீயும்தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வீணா இப்போது எழுங்க நேரந்தா. மெய்யான நானும் மெய்யான கூட மேலான போல ஒன்னாக சேர வரவேணும் ஒரு நேராக சொல்லும் மானே உன்னை.
அள்ளி கொள்ள போறேன் அழகாகத்தான், துள்ளி கொள்ள போறேன் உன்னை மெதுவாகத்தான். வெள்ளி மணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனம்தான், சந்தனத்தை தொட்டதுமே
நெஞ்சத்தில தன்னடத்தான். பாழும் தேனும் இப்போதுதான் உன்னாக சேர்ந்தது மானே. பாசாழ்வு நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று. எப்போது உன்னை நீங்காது வாழும் அன்னாளை கேட்பது நானுதான். குற்றால காற்றும் சங்கீதம் பாடும் எப்போது என் மஞ்சம் போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சும் இன்பங்கள் தானே என்னோடு தஞ்சம். இனிமேலும் புரியாத ஒரு கேள்வி இல்லை சூர்யா.
அள்ளி கொள்ள போறேன் உன்னை அழகாகத்தான், துள்ளி கொள்ள போறேன் உன்னை மெதுவாகத்தான்.
வெள்ளி
நல்ல நல்ல சந்தனம்தான்,
தொட்டதுமே
நெஞ்சிலுள்ள சந்தனம்தான்.
அடியே ராசாத்தி சிரிக்காதடி.
அள்ளிக்கொள்ள போறே
உன்னை அழகாகத்தான்.
கிள்ளிக்கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான். அடே தன்னானடி நானே தன்ன தன்னானடி நானே.
ஏய் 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 ஏய், லூசு முண்டை.
ஏன் நீ பொம்பளை அடி மானங்கட்ட சிரிக்கே.
பாத்தியா
கொஞ்சம் கூட வெக்க இல்லாம என்ன மாட்டியா?
எத்தனை தண்டி வார்த்தை கேட்குற பாத்தியா பாண்டி, என்ன பொம்பளையான்னு கேட்குற பாண்டி.
ஏய் பாண்டி அன்னைக்கு போண்டி ஆக்காம விட மாட்ட போல இருக்கு. என்ன இப்படியா பொம்பளை உள்பாவோட கட்ட மாட்டேன்?
அப்புறம் படிக்கிறேன்.
அடிச்ச மலைக்கு வெக்கையை கிளப்பி விட்டுருச்சு.
அடியே பறவை எல்லாம் வந்துருச்சு.
அம்மா. ஆமாம்மா.
விரட்டுற விரட்டுற பாரு. ஆளோளம் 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 சாலோளமே சாலோலோ ஆலோலோ ஆலோலம் சாலோலோ ஆலோலமே ஆலோலம்.
எனக்கு
சின்ன சிறு சிட்டிக்கெல்லாம் நேரமாச்சு, சின்ன ஒரு நாளைக்கு பாத்துக்கோ.
பறவைகளா
கண்ணங்கரி பறவைகளா
கவுதாரி மைனாக்களா ஆளோளம் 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 ஆளோளம். பேசுதுக்கா.
இன்னைக்கு பாத்துக்குவான்.
பாத்துக்கோங்க.
ஆளுக்கு ஒரு சைடுல இருந்து காவல் காப்போமா?
ஆகட்டுமா?
பாருங்க
வாருங்கள்.
தப்பி தவறி கூட அவள்கிட்ட திரும்பி பாத்துறாத, அவளைத்தான் மைக் செட்டை வித்துருவாயா பாண்டி. உனக்கு நோக்க கிளம்புது போல இருக்கு.
உன்னைய விடவா?
போன பாப்பா.
ஆ.